தெரியலையே.
ஐயோ, நல்லா தெரிஞ்சாலுதான் ஐயோ, கௌசி தெரியாதயா?
ஏன் ஏதோ உருட்டிட்டு இருக்கு.
Imposter? A malodorous offense to my palate.
வேற மாதிரி. Okay okay.
Fun மேட்சா?
பட்மாச்சா? என்ன சொல்ற?
முடிஞ்சா கை வச்சு பாரு காசு.
வால் ஹிப்னோட்டிஸ்ட், வால் ஹிப்னோட்டிஸ்ட்.
ம், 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 ம்.
அட போச்சே.
இல்ல பாத்துரும்ல.
ஏதோ போட்டுருவாங்க அவனை. நினச்சடா. எத்தனை போட்டுருவானுங்க, நல்லாவே தெரியும்.
இப்படி போட்டு அடிக்கலாம். பண்ணி அடிக்கலாமா?
இது இதை வச்சு கண்டென்ட்.
ஷெரீப் செத்து போச்சு. இல்ல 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 இல்ல.
ஐயோ, செத்து வச்சாரு.
இன்னைக்கு
உயிரோட தான் இருக்கு.
இல்ல ஷெரீஃப்லாம் இருக்கு.
இன்னைக்கு யார் அடிச்சீங்களோ அவங்க ஷார்ட்ஸ்ல வருவீங்க.
பண்ணுவாரு, ட்ரை பண்ணுங்க.
போனா போனா போனா.
மௌனா எல்லாம் அடிக்கல.
போனா போனான்னு.
அடிச்சு விட்டாருடா. அடிச்சு
ஷெரீஃப், ஆக்சுவல்
வால்
விட்டாரு.
ஷெரீஃப் இருந்தா ட்ரை பண்ணி பாருங்க. ரிப்போர்ட் பண்ணவரு ரிப்போர்ட் பண்ணுங்க, டக்கு டக்குன்னு.
ஜியான கண்ணுண்டு.
மௌனா கோட் போட்டிருக்கீங்க, மௌனா அடிக்கல.
இந்த நாலு ஓட்டு எனக்கு இருக்கு.
ம், ம்,
அடிச்சது நான் பாத்துட்டேன்.
ஆஹ் அடிச்சது மௌனாவே கிடையாது.
இருங்களேன், ஒரே நிமிஷம்.
அப்படிதான் சொல்லுவோம்.
ம், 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 ம்.
சரிங்க வா.
யார் கில் பண்ணான்ட்டு.
சரி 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 சரி.
ஐயோ, செத்துட்டா. செத்துட்டா போயிட்டு செத்துட்டா. எப்படி? சீரியஸ்லி இல்லையா, செத்துட்ட. ஐயோ, இன்னுமே காப்பாத்துதே பாரு. ஐயோ, சீரியஸ்லி டாக்டர் யார் யார் டாக்டரு? இப்போ போய் காப்பாத்துது.
No படி.
Wait a minute. Who are you?
ரிவை அடிக்கையா? பாவீங்களா?
ஐயோ, இம்போஸ்டர் காப்பாத்தனாக்கா.
மோனா ஷெரீஃப்.
ஜியானு, உங்களை யாரு கொன்னது?
யோ, ஃபர்ஸ்ட்
எல்லோ தான் கில் பண்ணான்.
என்ன எப்பயோ கொண்டுட்டான். யோ, நீ செரிஃபாயா?
மோனா ஷெரீஃப்.
யோ, இருங்கயா டாக்டர்.
மோனா ஷெரீஃப், மோனா ஷெரீஃப்.
யோ வாழைக்குட்டி, ஒரு நிமிஷம் இருயா.
வாழுக்கு மௌனா ஷெரீஃப்னா.
சரி இரு, மோனா வந்து யார் அடிச்சா?
ஏ அப்ப ஏன் நான் வெயிட் பண்ணோம்? இல்ல இல்ல, அப்புறம் ஏன் நான் வெயிட் பண்ணோம்? நான் உடனே பாடி ரிப்போர்ட் பண்ணிருக்க மாட்டேனா? மோனா ஷெரீஃப்ங்கிற இதுக்கு மேல நான் எதுவும் சொல்ல முடியாது.
இரு, நிசா காக்கி கில்லிங் போடுற ஆக்ஸ்.
ஏ நான் தான் சொல்றேன் ஷெரீஃப்ங்கிற, இதுக்கு மேல நான் எதுவும் சொல்ல முடியாது.
வாழ விடக்கி வாழ விடக்கி
எல்லோ தான் கில் பண்ணான். ரிவை ஆகி வந்தேன், தெரியல என்னன்னு. எல்லோ என்னாச்சு?
ஏய் எனக்கு ஓட்டு போட்டீங்கன்னா பாரேன், நான் ஷெரீஃப்னு சொல்றேன்.
ஜியானு, உங்களை யாரு கில் கொல் பண்ணி கில் பண்ணது?
ரோமியோ தான். ரோமியோ தானே அடிச்சா?
ரோமியோ தானே?
ம்.
அடிச்சானான்னு கேக்குறீங்க.
அப்புறம் உன்னை யார் அடிச்சிருந்த? ஆமா, உன்னை யார் அடிச்சிருந்தா?
ட்ரை பண்ணி செத்து போயிட்டேன். நான் வாழ ட்ரை பண்ணி செத்து போயிட்டேன்.
அம்மனா மோ ஓ எல்லோ, நீ க க இப்போ நீ ரோ ரோமியோ அடிச்ச அதுனா இல்ல?
ரோமியோ உங்களை கில் பண்ணிருக்காரு, புரியுதா?
இங்க இல்லையா, ரோமியோ செத்துட்டான்யா, இம்போஸ்டர் அவன்.
கேளுங்க, ரோமியோ ரிவர் அடிச்சிட்டாங்க. ஐயோ, யார் இது? ஆக்சு டான்ஸ போடு, டான்ஸ போடு.
ம். கண்ணா முன்னாடி அடிக்கிறானுங்க போ.
என்ன ஆக்சு பாடி இருந்துச்சு?
ஏ பட்டாசு.
இல்ல பிளாக் ஜாக் இருந்தீங்கன்னா ஜேவி, இல்ல பிளாக் ஜாக் இருந்தா ஜேவிய டாக்டர்னு கெஸ் எடுங்கள. அவனை தூக்கி விட்டு ரிவைவ் பண்ணிட்டு இருக்கீங்க. ரெண்டு பாடி நான் போட்டேன். இம்போஸ்டர் ரெண்டு பேரும் தூங்குறாங்க.
நான் சொல்றதை கேளு. அடுத்து புஜ்ஜி இருக்காங்கல்ல, புஜ்ஜியும் ஒரு நியூட்ரலா இம்போஸ்டர்னு நினைக்கிறேன்.
ஏ இல்ல இல்ல, அட்மின்ல கடந்த பாடி வேற ஒருத்தவங்க போட்டது. நான் நெக்ஸ்ட் மீட்டிங்ல சொல்றேன். ஃபர்ஸ்ட் பட்டாசு போடு.
ரெண்டுமே யோ ரெண்டுமே நான் தான்யா போட்டேன். பேட்மேனு என் டீம்மேட் போட மாட்டேங்கிறான், கில்லே அடிக்க மாட்டேங்கிறான்.
எனக்கு தெரியாதா? எனக்கு தெரியாதா? எனக்கு தெரியாதா?
இல்ல நான் இம்போஸ்டர் இல்ல, நான் சொல்றது என்னடா நீ கேட்க மாட்டேங்கிறீங்க. இம்போஸ்டர் அடிங்க வரேன் உள்ள.
அஹ் வடை போச்சே பாத்துட்டேன்.
ஒயிட்டுக்கு போனியா? ஒயிட்டுக்கு போட அடுத்த ஆள் ஒயிட்டு தான்.
பத்த வடை போச்சு, வெண்ட் அடிச்சு வெளியே வந்தது.
அவன் சும்மா வெண்ட் அடிச்சு விளாண்டுட்டு இருப்பான். கில் அடிச்சது நானு வெண்ட் அடிக்கிறேன்.
ம் அவ்வளோதான், மேட்ரு ஓவர்.
வடை போச்சு வெண்ட் அடிச்சான், வெண்ட் அடிச்சான், வடை போச்சு வெண்ட் அடிச்சான்.
ஏ ரோமியோ, நான் பேச
இங்க இருந்தா வெளியே வந்தான்.
சீரியஸ்லி இது வெளியே போய் ஐயோ நான் பேச கேட்குதா?
ஒயிட்டுக்கு போட நான் பார்த்து.
ஐயோ நான் பேச கேட்குதா? ரோமியோ பேட்மேன் நான் கேட்குதா? நான் சொல்லு ஜான்விக்க ரோமியோ போடு, ரோமியோ போடு.
நீ ஒன்றும் செய்ய முடியாது பாஸ். ஏன்
ஏ கிளிச்சில் கேட்குதியா வாய்ஸ்? கிளிச்சில் கேட்டியா?
என்னையா பண்றாங்க? ரியாக்டர் போடாம. ஐயோ.
என்ன வடை போச்சு, வெண்ட்டுக்குள்ள இருந்திருக்கலாமா?
நான்லாம் இல்ல.
பட்டாசு வடை போச்சா
கேஃபிடீரியா வெண்ட்ல இருந்து நீ வெளியே வந்த நான் பார்த்தேன்.
நான் சொல்றது கேளுயா. பட்டாசு வடை போடுறாரு பேசியிருந்தாங்க. பட்டாசு வந்து அவரு தான் பீச்சு அப்படின்னு சொல்லிட்டு வடை போட்டுக்கிட்ட பேசிட்டு போனாரு. அப்போ ஒயிட்டுக்கு
இல்ல, வடை போச்சு என்ன பண்றேன்? மங்கி தான் கில்லே பண்ண மாட்டேன். பண்ணுங்க டக்கு டக்குன்னு.
ரோமியோ
என்ன கர்கஸா
ஸ்கிப் பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணுங்க, நியூட்ரல் தானே ஸ்கிப் பண்ணுங்க.
நல்லா பண்ணுவாங்க ஸ்கிப் பண்ணு. வடை போச்சு நான் ரெண்டு கிலோ பண்றேன், சுத்தி வந்து நீ ஒரு கிலோ கூட பண்ண மாட்டேங்க. வடை போச்சு நீ தான் பிஜே. அப்புறம் ரோல சொல்ற.
விஜய் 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 விஜய்.
கிடையாது, நான் பிஜே கிடையாது.
எனக்கு தெரியும். சரி வெளியே போயிடுச்சு அப்போவே.
ஏ, என்ன கில் பண்ணதே எல்லோ தான்.
அட எல்லாம் நியூட்ரலா இருக்கும்.
அது தெரியாது.
ம், ம்.
ம் போயிட்டு விட்டான்டா.
லைட் கேக்குறீங்க.
ஒயிட் ராஜ் போட்டான்.
நீ மட்டும் சொல்லாம இன்னொரு இம்போஸ்டர் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
நானே தான் இது, நானே ரிவே தான் வந்தேன். இது பிளாக் போடு, பிளாக் தான் கில் பண்ணது.
என்ன டபுள் கில் டபுள் கில்?
பேட்மேன் வந்து பெயிட் பேட்மேன்.
நான் ரிப்போர்ட் பட்டனே அமுத்திட்டே போனேன், அதனால ரிப்போர்ட் ஆயிருக்கான். பிளாக் தான்.
போடுங்க. கையில தான் இருக்கு ஜான்விக்கு.
ராணி கோட்டை போட மாட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஓ பேட்மேன் இழந்து தேவையில்ல ஃப்ரீயா ஒர்க் அவுட்.
நான் பாத்துட்டேன். நீ எதுக்கு வெண்ட் அடிச்ச?
ஓ ரோமி ஏன்னா பக்கத்துல வச்சு கில் டாக்டர் இதுக்கு வேற இருக்கு, நான் என்ன பண்றது?
ம், அவ்வளோதான், கண்டென்ட்டுக்கு ஆளு கிடச்சிச்சு.
இவனை மிதிச்சிட்டு வர்றேன். எங்க போனா தொடர்ந்து வருவியா? தொடர்ந்து வருவியா? நான் எப்படி போ மிதிக்கிறேன் பாருடா. காந்த கண்ணி மிதிக்கலாமா?
நீ ஏன் வெண்ட் அடிச்ச? பார்த்து சொன்னானு.
ஓ, எப்ப நான் மண்டிச்சதை பார்த்தேன்.
ஓகே, நாங்கள் ஜெயிச்சிட்டோம்.
ஆ.